thiruvannamalai யில் அமைந்துள்ள அண்ணாமலையார் கோயிலில் pournami girivalam செல்ல உகந்த நேரம் அறிவிக்கப்பட்டுள்ளது. thiruvannamalai யில் உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் கோயில் உள்ளது. கோயிலை ஒட்டியிருக்கும் அந்த மலை அண்ணாமலையார் என்று அழைக்கப்படுகிறது. மலையை சுற்றி உள்ள பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் கொண்ட கிரிவலை பாதையில் pournami நாள்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் girivalam செல்வது வழக்கமாக உள்ளது. இந்நிலையில் வைகாசி மாதத்திற்கான pournami girivalam செல்ல உகந்த நேரத்தை கோயில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. pournami வருகிற பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் பன்னிரெண்டு முப்பத்தி ரெண்டு மணிக்கு தொடங்கி மறுநாள் பதினொன்றாம் தேதி புதன்கிழமை மதியம் ஒன்று முப்பத்தி எட்டு மணிக்கு நிறைவடைகிறது. pournami க்கு முதல் நாளான ஒன்பதாம் தேதி வைகாசி விசாகம் என்பதால் அன்றைய தினத்திலிருந்தே thiruvannamalai யில் girivalam செல்ல பக்தர்களின் கூட்டம் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. pournami கிரிவலத்தை முன்னிட்டு சிறப்பு ரயிலும் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே girivalam செல்ல வரும் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மேற்கொள்ளும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர்.